கேளுங்க மகாஜனங்களே.
ஆ
ஏய் பொறுமையாரு. அதாவது மகாபாரதம், ராமாயணம், கந்தபுராணம், சிவபுராணம் படித்தாலும் சரி, பா பார்த்தாலும் சரி, காதால் கேட்டாலும் சரி, ஒரு பத்து ரூபாயாவது நம்ம செலவு செய்யணுமா? அப்பதான் அந்த கதையில உள்ள சில புண்ணியம் நம்ம குடும்பத்தை வந்து அடையுமா. அதாவது காசு இட்டால் கர்மம் தொலையும், பணமிட்டால் பாவம் தொலையும். இது வேதத்தின் விதி. இந்த பூஜையில உங்க மனசுல இருக்கிற மன கஷ்டத்தை சொல்லி இந்த பூஜையில வந்து கலந்துக்காங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். நம்பினோருக்கு கடவுள் நெஞ்சலம்பாங்க. நம்பிக்கையோட வந்து இதுல கலந்துக்காங்க, எல்லோருக்கும் நல்லதே நடக்கும்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஏய், இப்ப எங்கேயா வந்திருக்கிறோம் பார்த்தாயா?
ஓய், அம்மையார் இருக்கிற இடத்துக்கு வந்துக்கிறோம்.
பலாறு கொடுத்துருவேன். ஏண்டா அம்மையார் இருக்கிற காடு வந்து இப்பதான் எனக்கு தெரியுமா? அது இல்லை.
அங்க யாரும் நிற்கிறார்களே, இதுதான் பூலோகம்.
இப்பொழுது இதுதான் பூலோகம். இதுதான் பூலோகம்.
இதுதான் பூலோகம்.
ஏண்டா பூலோகம் பார்த்தாயா எவ்வளவுதான் ஒரு அழகா இருக்கிறது என்று.
எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்கன்னா. எல்லாம் எப்படி ஒரு எப்படி எல்லாம் படுத்து தூங்குறாங்க பார்த்தீங்களா?
வண்ண வண்ண தீபங்களும்.
டீ கடைகளும் பலகார கடைகளும் வண்ண வண்ண குலோப்பு லைட்டுகளும் பாருங்க.
ம் ஆ ஆ ஏய் பைத்தியக்காரா, தேவடியா செட்டு வச்சா ஊர் கட்டு போயிருமுடா.
மேலே தேவடியை செட்டு வச்சுக்கிறாங்க.
அது கம்பத்தில் கட்டிக்கிறது லேடியா செட்டு.
அது என்னது? அது லேடிய செட்டா?
பின்ன என்ன பண்ண?
எங்க ஊர்ல அப்படித்தானே சொல்றாங்க.
இங்க பாரு, சந்திரனாகப்பட்டவன் பெண்ணா உருவத்தை மாதிரி இருக்கிறான்.
ஆமாங்க, முன்னாடி என்னமோ வீங்கி போய் கிடக்குதுங்க.
இவன் இடத்தில் சென்று அது பெண்களுக்கென்றே வரக்கூடியது.
அது பதம் கெட்டு போச்சு, பதம் கெட்டு போச்சு.
ஏய், இவன் சந்திரன் தான் என்று நாம காமிக்க கூடாது, தெரியாத மாதிரி பேசிக்கணும்.
ஆமா ஆமா, வாங்க போலாம்.
போலாம்.
ஐயா நாரத மகாமுனியே, அங்க முடினா நாரத மகாமுனியே, நாரத மகாமுனியே, உங்களுடைய பொற்பாத கமலங்களை இந்த சந்திரனாகப்பட்டவன் உங்கள் பாதங்களை பணிந்திருக்கிறேன் ஐயா.
சரி,
ஆகட்டும்.
என் பகவதி அம்மா அணி பண்ணதால அம்மா, என் பாதத்தை வந்தபடியால் இந்த பரந்த உலகத்தில் என்றென்றும் என்றென்றும், அதாவது ஆசைக்கு ஒரு ஆண் குழந்தையும் அழகுக்கு ஒரு பெண் குழந்தையும் பெற்று புத்திரரை பெற்று இந்த உன்னிலோகத்தில் வாழ்ந்திருப்பாய் ஆசீர்வதித்தேன்.
எப்படி? ஆ ஆ ஐயா, நான் யாருன்னு தெரியாம ஆசைக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் பெற்று புத்திரத்தோடு வாழ்ந்திருப்பேன்னு சொல்றீங்களே
புத்திர சந்தான வரத்தோடு நீ வாழ்ந்திருப்பாய் அம்மா.
ஐயா.
ஆனால் இருந்தாலும் இருந்த போதிலும் உன்னிடத்தில் ஒரு வார்த்தை கேட்கலாமா?
நாரத மகாமுனிக்கு ஆ என்ன வார்த்தை?
வா, யாரம்மா, எந்த ஊரு மங்கையே, எங்கிருந்து இங்கு வந்தாய் மங்கையே?
அப்படியா? நானே சொல்லட்டுமா
அம்மா, உன் ஊரும் என்ன, பேரும் என்ன, உண்மையாக சொல்வீரம்மா, ஒரு உண்மையாக சொல்வாய் அம்மா. ஓ யாரம்மா, எந்த ஊரு? அம்மா, இதோ உன்னை இதுவரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
ஐயா? ஆ ஆ
பூலோகத்திலும் பார்த்ததில்ல, தெய்வலோகத்திலும் பார்த்ததில்ல. ஆனால் உன்னை பார்த்தா மிகவும் அழகாக இருக்கிறாய்.
ஆ ஆ
ஆனா இப்பேற்பட்ட மங்கை நீ யாரு, உன் பெயர் என்ன
நான் யாரு என்னன்னு தெரியலையா ஐயா.
தெரியலம்மா.
நான் வேற யாரும் கிடையாது.
ஆ
நான் இரவிலே இரவிலே ஒளி எழுப்பக்கூடிய ஒளி தரக்கூடிய நான் தான் சந்திரன், வானுலோக சந்திரன்.
ஆ என்னது சந்திரனா?
ஆமா.
அடாடா, வானலோக சந்திரன் இப்படி பெண்ணா மாறக்கூடிய காரணம்?
ஆ அந்த குரும குருமுனிவரத்தி சாபத்தால அப்படி பெண்ணாக மாறி.
ஆகாயத்தில் ஆகாயத்தில் ஒளி கொடுக்கக்கூடிய சந்திரன் குருமுனிவர் குலத்திலே குளித்ததால் ஆணாக இருந்த நீ
ஆ ஆமா, இப்படி பெண்ணாக மாறிவிட்டேன்.
அடாடாடாடா, இது தெரியாத புத்திரரை பெற்று உன்னிலோகத்தை வாழ்வாய் என்று வரவழைத்து விட்டேனே.
ஐயோ
இது தெரியாத போச்சு.
சொல்லலாமா?
ஏமா?
ஏன்னார்தான் மழுக்கல்.
நாரதா
ம் அப்புறம் ஆனால்
சரி, எத்த மழுக்க பெண்ணு.
ஆ ஆ ஆ ஆமா,
ஏமா, சரி சந்திரா, நடந்தது நடந்து போச்சு. நான் தெரியாதனத்தால் நானும் உனக்கு வரத்தை கொடுத்து விட்டேன்.
உண்மைதான்.
ஆனால் ஒன்று, நீ இப்படியே ஒரு கொஞ்ச நாள் இருக்க இருந்துதான் ஆக வேண்டும்.
ஆ ஆ ஐயா, எப்படி ஆணாக இருந்த நானு எப்படி நான் பெண்ணாக இருக்க முடியும்?
ம் உன ஆனா ஆனா ஒன்று சந்திரா, ஆனா நீ ஆண் ரூபத்தில் இருக்கும்போது கூட பார்ப்பதற்கு இவ்வளவு ஒரு அழகா இல்ல.
ஆ ஆ சரி.
ஆனால் இந்த பெண் ரூபத்தில் இருக்கும்போது பார்க்கறதுக்கு மிகவும் அழகா இருக்கிற.
ஆ ஆ அப்படியா?
ஆமா, இப்படியே இருந்துக்கா, நான் வருகிறேன், போய்விட்டேன்.
இப்படியே இருந்தா ஐயோ நாரதா.
இப்படியே இருந்தா என்னை போன்ற தேவரல்ல என்னை கண்டா எள்ளி நகைத்து கீழமா ஏளனமா பேச மாட்டாங்களா?
ஆ இல்லைனமா ஏழுனமா நீங்க சொல்ற மாதிரி பேசுவாங்க.
என்னை தவறாக பேச மாட்டாங்களா?
ஏய், மேலதான் பேசுவாங்க.
ஐயோ,
பேச வாய்ப்பு இல்லை.
என்னை கேவலமா பேசுவாங்களே.
ஓஹோ,
என் இருபத்தி ஏழு பொண்டாட்டிங்களோ என்னை பார்த்தா காரி மூஞ்சில துப்பிட்டு போவாங்க.
ஆனா பொண்டாட்டி வேற இருபத்தி ஏழு இருக்குது. அதை அதை நினைச்சாலும் கொஞ்சம் பாவமா தான் இருக்குது.
ஆ ஆ ஆமா.
இருபத்தி ஏழு பொண்டாட்டி கட்டிவிட்டு இந்த வடிவத்துல இருந்தா அவங்க கதி என்ன ஆகுறது பாவம். சரி, ஆ சந்திரதேவா, இதோ ஆணாக இருந்த நீ பெண்ணா உருவத்தை மாத்திருக்கிறாய்.
ஆ ஆ
ஆனா சந்திரனாக இருந்த நீ பெண்ணா உருவத்தை மாறிவிடியால் இந்த இடத்துல உனக்கு ஒரு பேர் சூட்டுகிறேன்.
ஆ ஆ என்ன பெயர்?
சந்திரனாக இருந்த நீ பெண்ணாக மாறிவிடியால் சந்திராம்பாள் என்று பெயர் கேட்கும்.
ஆ சரி.
சந்திரனாக இருந்த நீ, வனலோக சந்திரனாக இருந்த நீ மீண்டும் பெண்ணா மாறியபடியால் அதாவது சந்திராம்பாள் என்று பேர் சூட்டியிருக்கிறேன்.
ஆ ஆ எனக்கு சந்திராம்பாள்.
ஆனால் ஒன்று சந்திரதேவா, சந்திராம்பாள் என்று பெயர் பெற்று விட்டாய்.
ஆ சரி. ஆ
இந்த சந்திராம்பாள் என்ற வடிவத்தோடு நீ இப்படி சும்மா இருந்தீன்னா உனக்கு ஆண் வடிவம் கிடைக்காது.
ஆ அப்புறம் நான் என்ன பண்ணணும்?
உனக்கு மீண்டும் உன்னுடைய ஆண் வடிவம் வேண்டும் என்றால் ஏன் தாத்தாவா விளையக்கூடிய அந்த ஹரிராமர் இருக்கிறாரே பரந்தாம கண்ணன், அவரை நினைத்து நீ பூஜை செய்து கொண்டிருந்தால் அவரை எப்படியாவது நான் போய் கூட்டிட்டு வர்றேன்.
என்ன பண்ணா எனக்கு விமோசனம் கிடைக்கும்? ஆ ஆமா. ஆ ஆ ஆ
இந்த அருணிவாத கானகத்திலேயே நீ பூஜை செஞ்சுக்கிட்டு அந்த ஹரிசா வந்து வந்தால் மட்டுமே உனக்கு உனக்கு ஒரு உன்னுடைய சாப விமோசனம் சாப சாப விமோசனமாகும்.
சரி. ஆ பாவ விமோசனம், சாப விமோசனம். சரி சரி, இதற்கு ஒரு வழி கிடைக்கும்.
ஆமா,
அதனால உங்கள் ஆ சரி, அப்படியே ஆகட்டும்.
இப்பொழுதே நான் வைகுண்டத்துக்கு சென்று மகாவிஷ்ணு அழைத்து வருகிறேன். நீ அவர் நினைத்து தோத்திரம் செய்து கொண்டிரு. பூஜையில் அமரு, நான் வந்து விடுகிறேன்.
ஆ அமரட்டா?
அமரு.
சரி சரி, அப்படியே ஆகட்டும். அடியே தாதிமார்களா,
வேறு நார் நாரத ஒரு வேளை ஏமாத்திட்டு போயிட்டான்.
நாரதா இப்படி கூட பண்ணுவியா?
யாரு
எல்லாத்துக்கிட்டையும் ஏமாத்த மாதிரி என்கிட்டயும் ஏமாத்துவியா?
உன்னை நான் எதுக்குமா ஏமாத்துறேன்?
ஆ
ஏனென்றால் ஒரு ஆணாக இருக்கக்கூடிய நீ பெண்ணா உருவத்தை மாத்திட்ட.
ஆ
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்மளாம் தேவர்கள். ஒரு தண்ணி போட்டு எழுப்பி கொடு,
இரு இரு, அவன் வார்த்தை.
ஆறு அடிக்குது.
அதனால பூஜையில் அமர்றேன்.
பூஜையில் அமரு. ஆ
தாதிமார்களா, பூஜைக்கான ஏற்பாடுகள் செய்யடி.
அம்மே பூஜைக்கு.
ஆ ஆ பூஜைக்கு ஆ ஓட்டுங்க.
பாரு, உன்ன தண்ணி எடுத்து விட்டு ஒரே நிமிஷம். ஆனால் இதோ ஒரு பொய் பேசாத வாசகன் உத்தமன் யாரு? சத்தியகீர்த்தி ஹரிச்சந்திரன். ஹரிராமர் கண்ணன் வந்தால் மட்டுமே அந்த ஹரிச்சந்திரன் மீண்டும் பிறக்க வைக்க முடியும் என்று இப்பொழுது அரண் பூஜை செய்து கொண்டிருக்கிறார் சந்திரன். கேளுங்க மகாஜனங்களே, டேய் பொறுமையாரு.
ஆ
அதாவது மகாபாரதம், ராமாயணம், கந்தபுராணம், சிவபுராணம் படித்தாலும் சரி, பா பார்த்தாலும் சரி, காதால் கேட்டாலும் சரி, ஒரு பத்து ரூபாயாவது நம்ம செலவு செய்யணுமா? அப்பதான் அந்த கதையில உள்ள சில புண்ணியம் நம்ம குடும்பத்தை வந்து அடையுமா. அதாவது காசிட்டால் கர்மம் தொலையும், பணமிட்டால் பாவம் தொலையும். இது வேதத்தின் விதி. இந்த பூஜையில உங்க மனசுல இருக்கிற மன கஷ்டத்தை சொல்லி இந்த பூஜையில வந்து கலந்துக்காங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். நம்பினோருக்கு கடவுள் நெஞ்சலம்பாங்க. நம்பிக்கையோட வந்து இதுல கலந்துக்காங்க, எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். ஏய், இங்க கற்பூரம்
ஆ என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
நீ சொல்லிவிடு ஒருத்தர்.
என்ன சொன்னீங்க?
இந்த பூஜையில கலந்துக்கிட்டா எல்லாருக்கும் நல்லது நடக்கும். உங்களால் முடிஞ்சது அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா இந்த பூஜையில போட்டு எல்லாம் கலந்துக்காங்கன்னு சொல்லிக்கிறேன்.
ஆ காசு இருந்தா போடுங்க, காசு இல்லைன்னா காதுல மூக்கல இருக்கிறத கூட கழட்டி போடுங்க.
ஆ டேய் பைத்தியக்காரா, என்ன தோடு மூக்குத்தினா கம்மி ரேட்டுக்கா விற்கிது? பத்து ரூபா தானே.
நாங்க போய் நாங்க செலுத்திக்கிறோம் நாங்க.
என்னத்த வித்தா?
ஆ எங்க பாப்பா?
எங்க கற்பூரம் எடுத்துட்டு வா. வருவா போ. கற்பூரம்.
எங்க பாப்பா? எங்க பாப்பா?
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.